வணக்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இறுதி கட்டத்தில் உள்ள ஒரு அரிய வகை பனை மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காட்டுமன்னார் கோயில் பக்கத்தில் தெற்குருப்பு கிராமத்தில் உள்ள ஒரு கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நார்மல் பனை மரங்க. இதோட சுற்றளவை பாருங்கள், ஒரு ஆளே பிடிச்சிடலாம். பக்கத்தில் நான் சொன்ன அரிய வகை அந்த பனைமரம் இருக்குது பாருங்கள். ரெண்டு மூணு பேர் சேர்ந்தாதான் இதை பிடிக்க முடியும். அந்த அளவுக்கு தடிமனாக இதோட அடிப்பகுதி இருக்குது. இது தாங்க கூந்தல் பனை, தேர்பனை, தாலிப்பனை, விசிறி பனைன்னு சொல்கிற ஒரு அரிய வகை பனைமரம். இந்த பனைமரம் பார்த்தீங்கன்னா ஐம்பது அடியிலேருந்து எண்பது அடி வரையும் உயரம் வளரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஐம்பது ஆண்டுகள்லேருந்து நூற்றி இருபது ஆண்டுகள் வரையும் வாழக்கூடியதுங்க. இப்போ இந்த பனைமரம் பார்த்தீங்கன்னா தன்னோட இறுதி நாட்களில் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா அது பூ வச்சிருச்சுங்க. பூ வச்சு அதெல்லாம் தொங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி பூ வச்சு காய்க்க ஆரம்பித்தா இந்த பனைமரம் தன்னோட இறுதி நாட்களில் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதோட இந்த பூ பூத்து காய்கள்லாம் வெடித்து இந்த பனைமரம் அதோட இறந்து போயிடும். அதோட விதைகள் தான் திருப்பி முளைத்து வரும். ரொம்ப ஒரு அரிய வகை பனைமரம் இது. நிறைய ஊர்களில் பார்க்க முடியாது. ரொம்ப.